ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருகின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் லூக்கா அதிகாரம் ஐந்து இறைவசனம் முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி இரண்டு. நோய் அற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே மனமாற அழைக்க வந்தேன். ஜெபம். பாவிகளை தேடி வந்த அன்பு நேசரே, இன்று நீர் எங்களுக்கு கொடுத்த இறை வார்த்தைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நீர் பாவிகளை தேடி வந்தீர். நோயுற்ற எங்கள் உள்ளத்தை சுகப்படுத்தும். எங்கள் குற்றங்களை எங்களை விட்டு அகற்றும். பலவீனத்தால் நாங்கள் செய்த பாவத்தை மன்னியும். இனியும் நாங்கள் பாவம் செய்யாமல் இருக்க உம் தூய ஆவியால் எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை வழிநடத்தும். ஆமீன்.